இது என்னன்னு பார்க்குறீங்களா? தேங்காய் திருவுறது. இது எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தாங்க, எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்தாங்க. இது வந்து நகரத்தார் செட்டிநாடு பக்கம் இப்படி தான் நாங்கள் தேங்காய் திருவி வச்சுருப்போம். ஸோ இதில் திருவும் போது உங்களுக்கு கீழே தட்டெல்லாம் தேவைப்படாது. இப்போ என்ன பண்ணுவீங்க, கீழே ஒரு தட்டை வச்சு தர தரன்னு சத்தம் கேட்கும். இதில் அப்படியே விழுந்துடும், அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல எக்ஸசைஸ். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பூ பூவாக விழுந்துருச்சு. இந்த பூவை புட்டுக்கு, இடியாப்பத்துக்கு, பொரியலுக்கெல்லாம் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இதனோட டேஸ்ட் வேறு தான். நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எப்போவுமே இதெல்லாம் பூ பூவாக திருகி போடணும். திருகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நம்ம திருகிறது கிடையாது. அட்லீஸ்ட் திருகிறதுக்கு மெஷின் இருக்கும் இல்லையா, அதுலையாவது வாங்கி திருகி நம்ம சமையல் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. Okay, bye.